நான் M G F A Jafar Ali, member, Zonal Railway Users Consultative Committee, Southern Railway. காலையில் தெரிஞ்சிருக்கோம், அது திருவள்ளூரில் இன்சிடெண்ட் ஆனது. அந்த அந்த போகிஸ் ஃபயர் ஆனதுனால மார்னிங்லேருந்தா உங்களுக்கு சதர்ன் ரயில்வே மூலமாக அப்டேட் வந்திருக்கும். எட்டு ட்ரெயின் கேன்சல் பண்ணிட்டாங்க, சில ட்ரெயின் டைவர்ட் பண்ணிட்டாங்க. முக்கியமான விஷயம் என்னென்ன சார், இப்போ லேட்டஸ்ட் ஒரு அப்டேட் என்னென்னா, முக்கியமான ஒரு ட்ரெயின் இப்போ டூ ஃபார்ட்டி ஃபைவ் கிளம்பி டூ டுவெண்ட்டி ஃபைவ் கிளம்பி வேண்டியது ட்ரெயின் இப்போ கேன்சல் பண்ணிட்டாங்க. அந்த ட்ரெயின் சென்னை சென்ட்ரல் டு திருப்பதி போக வண்டி இப்போ இப்போ தான் அது கேன்சல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் மூணு ட்ரெயின் சென்னை சென்ட்ரல் டு திருப்பதி போக வண்டி இப்போ அது திருத்தணிலேருந்தா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது சென்னை சென்ட்ரல் டு ஹுப்ளி போக வண்டி அது ஜோலார்பேட்டில் இருந்தா இன்னைக்கு மட்டும் அனௌன்ஸ்மெண்ட்டு ஜோலார்பேட்டில் இருந்தா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது மூணாவது சென்னை சென்ட்ரல் டு அசோகாபுரம் அது அரக்கோணத்துலேருந்தா இன்னைக்கு ஆரம்பிக்கிறாங்க. இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் வந்தது. அது இல்லாமல் சென்னை சென்ட்ரல் டு திருவனந்தபுரம் முக்கியமான வண்டி அது சிக்ஸ் ஓ கிளாக் கிளம்பி வேண்டியது டூ ஹவர்ஸ் ஃபார்ட்டி மினிட்ஸ் என்ன சொல்றது லேட்டாக கிளம்புது. அது இல்லாமல் சென்னை சென்ட்ரல் டு மும்பை எக்ஸ்பிரஸ் அது ஃபோர் ஓ கிளாக் கிளம்பி வேண்டியது வண்டி two hours forty five minutes தள்ளி கிளம்புது, லேட்டாக கிளம்புது.
இந்த ஏரியால எல்லாம் கிளியர் பண்ணிட்டாங்களா? எப்பத்துல இருந்து
அது ஒர்க் நடந்துட்டு இருக்கு சார். எனி டைம் அது நம்மளுக்கு நல்ல செய்தி வரும் பேசஞ்சர்ஸ்க்கு. அது இல்லாமல் இந்த பேசஞ்சர்ஸ் நம்ம பார்க்குறோம், ஹெல்ப்லைன் நம்பரும் கொடுத்துருக்காங்க Southern Railway two five three five four one five one two four three five four nine nine five அது ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இன்கொயரியில் சதர்ன் ரயில்வே சார்பாக எக்ஸ்ட்ரா ஸ்டாஃப் போட்டு பேசஞ்சர்ஸ் அட்டென்ட் பண்ணுறாங்க. ஹெல்ப் டெஸ்க்கும் போட்டு அதுவும் அட்டென்ட் பண்ணுறாங்க. ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு சார்.
எப்போ கிளியர் ஆகும் அந்த இடம்? ரெகுலராக இதுக்கப்புறம் ட்ரெயின்
அது ஈவினிங் ஈவினிங் வரைக்கும் சொல்லி சொல்கிறாங்க. அது இன்னும் லேட்டஸ்ட் அப்டேட் எதுவுமே இல்லை சார்.
இந்த மீதி இந்த திருவனந்தபுரம் போகிற ட்ரெயின், அந்த ட்ரெயின்லாம் டூ ஹவர்ஸ் லேட்டாக கிளம்புதுன்னா அதே வழியில தான் போக போகுது அது.
அந்த அதான் சார், டூ ஹவர்ஸ் லேட் ஆனா டூ ஹவர் ஃபார்ட்டி மினிட் அந்த வழியா போவோமா இல்லை வேற வழியா போவோமா சொல்லி அது ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட்டும் திருப்பி வரும். இப்போ இப்போதைக்கு two hours forty five minutes origin time தான், அந்த ஃபிக்ஸ் டைம்ல இருந்து two hour forty minutes two hour forty five minutes லேட்டாக கிளம்புது சார்.
இப்போ.